kanchi என்று சொன்னாலே நினைவுக்கு வருவது kamatchi amman தாங்க. 51 சக்தி பீடங்கள்ல அம்மனின் nabi விழுந்த இடம்னு சொல்லப்பட்டது. தலமரம் senbagam, தீர்த்தம் பஞ்சகங்கை. இங்கே அம்மனுக்கு முன்னால ஆதிசங்கரால பிரதிஷ்டை செய்த sri chakram இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த தளத்துல தான் ஆதிசங்கரர் anandha lahari பாடியிருக்கிறாரு. pandhagasuran ஒரு அரக்கன் வந்து வாழ்ந்து வந்தான். இவன் என்ன பண்றான்னா கடுமையான தவங்கள் செஞ்சு பிரம்மதேவர்கிட்ட வந்து வரம் பெற்றுடுறான். பெற்ற வரத்தாலும் ஆணவத்தாலும் என்ன பண்றான்னா தேவர்களையும் முனிவர்களையும் தொடர்ந்து துன்பப்படுத்துறான். இவன் துன்பப்படுத்துறதுனால ஒரு கட்டத்துக்கு மேல பொறுக்க முடியாம சிவபெருமான் கிட்ட போயிட்டு முறையிடுறாங்க தேவர்களும் முனிவர்களும். உடனே வந்து சிவபெருமான் இந்த அரக்கனோட ஆற்றலை அழிக்கிற சக்தி வந்து parasakthi தேவிக்கு தான் இருக்குதுன்னு சொல்லிடுறாங்க. அன்னை parasakthi kama kottamல கிளி வடிவத்துல senbagam மரத்துல சிவபெருமானை குறித்து தவம் இருக்கிறாங்க. அந்த நேரத்துல தான் தேவர்களும் முனிவர்களும் வந்து இந்த மாதிரி கஷ்டங்களெல்லாம் வந்து சொல்றாங்க. இந்த அரக்கனை நான் கொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்கு கொடுத்துடுறாங்க. kailayathuல ஒரு இருண்ட குகையில தான் இந்த அரக்கன் இருக்கிறான்னு தெரிய வருது. உடனே இதுதான் தகுந்த நேரம் அப்படின்னு சொல்லிட்டு parasakthi தேவி அவனை அழிக்கிறதுக்காக போறாங்க. ரொம்பவே உக்கிர வடிவில் 18 கரங்கள்ல 18 ஆயுதங்கள் ஏந்தி போறாங்க. அதே மாதிரி அவனை கொன்னுடுறாங்க. கொன்னுட்ட பிறகு அன்னை வந்து kanchipuram வந்தடைறாங்க. பைரவ ரூபிணியாக காட்சி அளித்த அன்னை பராசக்தியை கண்டு தேவர்களும் முனிவர்களும் ரொம்பவே வந்து பயப்படுறாங்க. உடனே இவங்களோட பயத்தை போக்குறதுக்காக அன்னை என்ன பண்றாங்கன்னா சிறு பெண்ணின் உருவத்துல ரொம்பவே அழகிய பட்டாடை உடுத்தி காட்சி கொடுக்குறாங்க புன்னகை முகத்தோடு. இதை பார்த்து வியந்த தேவர்களும் முனிவர்களும் ரொம்பவே சந்தோஷம் அடைகிறாங்க. இங்கே தான் வந்து பீடமும் அமைக்கப்படுது. இங்க தேவி வந்து kamatchi அன்னையாக காட்சியும் அளிக்கிறாங்க. இங்கே ஆட்சி செய்து வந்த ஆகாச பூபதின்ற அரசனுக்கு நீண்ட நாளாக குழந்தையே இல்லை. அதனால மனமுருகி தினந்தோறும் அம்மனை வந்து வழிபட்டு வந்தாங்க. இதனால அம்மன் என்ன பண்றாங்கன்னா அவங்களுடைய மகனான கணபதியே தனக்கு பிள்ளையாக பிறக்கும்படி செய்கிறாங்க அந்த அரசனுக்கு. அரச குடும்பத்துல பிறந்த இந்த குழந்தைக்கு thundeer பெயர் வைக்கப்படுது. அது மட்டும் இல்ல, இவரும் வந்து வழிபடுறாங்க அன்னை காமாட்சியை. அதனால இவருக்கும் இந்த ஆலயத்துல தனி சன்னதியும் இருக்கு. thundeerar ஆட்சி செய்தனால இது தொண்டை மாநிலம்னு அழைக்கப்பட்டது.